Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய vendhaya kuzhambu நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே பாராட்டுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த குழம்பு 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த புளி ஊற ஊற தான் அந்த குழம்புனுடைய சுவை வந்து பல மடங்கு அதிகரிக்கும். வாங்க இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் சீரகம், 12 மிளகு சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் நல்லா நிறம் மாறி நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ பாருங்க இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததான் ஒரு பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததான் 20 போல் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே 20 பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததான் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, நம்ம நார்மலாக வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த பொடி தான் சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஆனால் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். கடையில் கிடைக்கக்கூடிய மிளகாய் பொடி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழ அளவுக்கு புளி ஊற வச்சு தண்ணியை மட்டும் கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளியினுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருகல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெந்தய பொடி இருக்குல்ல, அது வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொடி சேர்த்த உடனே குழம்பு வந்து நல்லா திக்காக மாற ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. கூடவே 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ மேலே வந்து ஒரு 2 நிமிஷத்துல நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. அவ்வளோதான், சுவையான vendhaya kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேவைப்பட்டால் பெருங்காய பொடி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு செய்யும் போதே வீடே நல்ல ஒரு வாசனை வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 நாள் வச்சிருந்து சாப்பிட்லாம். அந்த புளி ஊற ஊற அந்த குழம்பு டேஸ்டினுடைய சுவை வந்து இன்னும் நல்லா அதிகரிக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.